இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியாக நிகழ்ச்சியுடைய தலைப்பு பகுதியிலே சந்தித்திருக்கிறோம். தலைப்பு பகுதியில் என்ன விடயம் என்றால், குறிப்பாக வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கத்திலே ஒரு விடயம் இருந்தது. அது என்ன விடயமாக இருக்கிறது என்றால், இவர்கள்தான் மதகுருமார்கள் என்றால் இந்த நாடு எங்கனம் உய்யும் என்று கூறியிருக்கார்கள். குறிப்பாக இந்த மதங்கள் எல்லாமே வந்து அடிப்படையிலே அன்பைத்தான் போதிக்கிறது. அது கிறிஸ்தவமாக இருக்கட்டும், இஸ்லாமாக இருக்கட்டும், இந்து மதமாக இருக்கட்டும், பௌத்த மதமாக இருக்கட்டும், எல்லா மதங்களுமே அடிப்படையிலே அன்பை அடிப்படையாக வைத்துத்தான் தொடங்குகிறது. அன்பே சிவம் என்கிறார்கள் எங்களுடைய திருமூலர். அதே போல ஒரு கன்னத்தை அறைந்தால் மறு கன்னத்தை காட்டுங்கள் என்று இயேசு பிரான் கூறுகிறார். அதே போல அன்புதான் இந்த உலகத்தை இயக்கக்கூடிய அடிப்படை ஆயுதம் என்று கௌதம புத்தர் கூறுவார். இப்படி எல்லா மதங்களுமே அடிப்படையிலே அன்பு இருக்கும் போதும் அந்த மதங்களை பின்பற்றக்கூடிய ம மனிதர்கள் மத்தியிலே அவ்வளவான அன்பு இருக்கிறதா என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. அதிலும் இன்றைக்கு வந்து இந்த ஒரு மதம் என்பது வந்து ஒரு மனிதனை வழிபடுத்தக்கூடியது. அடிப்படையில் நாங்கள் மனிதர்களாக இருந்தாலும் ஒவ்வொரு மனிதர்களும் தங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதற்கான ஒரு மார்க்கமாக ஒவ்வொரு தங்களுக்கு பிடித்த மதத்தை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். ஒருவருக்கும் எந்த மதம் அவர்களை வழிநடத்தக்கூடிய மார்க்கம் என்று அவர்களுக்கு தோன்றுகிறதோ அந்த மதத்தின் பாதையிலே அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார். பலர் தங்களை மதம் அற்றவர்கள் என்று கூட காண்பித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் இன்னும் சில நாடுகளிலே அடிப்படையாக ஒரு மதத்தை நீங்கள் கடைபிடித்தே ஆக வேண்டும் என்ற கொள்கைகள் கூட இருக்கு. எதுவாக இருந்தாலும் இந்த மதம் என்பது இந்த மண்ணிலே ஒரு மனிதனை வாழ்வாங்கு வாழ்வதற்கு அவனை வழிப்படுத்தி செதுக்கி செல்லக்கூடிய ஒரு பாதையாக மாத்திரம்தான் இருந்து கொண்டிருக்கு. மதம் எங்களுக்கு அன்பை போதிக்கும், அறங்களை போதிக்கும், நல்ல விடயங்களை போதிக்கும், இப்படியெல்லாம் இருக்கிறது. ஆனால் மதங்களிலே நாங்கள் வந்து இந்த அதனுடைய வரலாறுகள், இறைவன், பக்தி, பாடல்கள் இவற்றையெல்லாம் கொண்டு இறை வழிபாடுகளை மேற்கொள்ளும். ஆனால் ஒரு இடத்திலுமே வந்து இப்பொழுது இறைவன் வந்து எங்களுக்கு நேரடியாக இந்த உபதேசங்களை செய்வதில்லை. ஆனால் இறைவன் வராத இடத்திலே அந்த மதங்கள், அந்த சமயங்கள் மூலம் எங்களுக்கு அந்த அன்பை, அறத்தை, போதனைகளை கொடுப்பதற்கு குருமார்கள் இருக்கிறார்கள். அதான் இந்த மத குருமார்கள் என்று கூறுவார்கள். அந்த மதத்தையும் மனிதர்களையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக, உறவு பாலமாக அல்லது தொடர்பு இணைப்பாக இந்த மத குருமார்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே ஒரு மதம் உச்சம் தொட வேண்டும் என்றால் அல்லது ஒரு மதத்தினுடைய அறக்கருத்துக்கள் மனிதர்கள் மத்தியிலே சேர வேண்டும் என்றால் ஒரு மதம் போதிக்கக்கூடிய உயரிய போதனைகள், மனிதத்துக்கு ஏற்ற போதனைகள் எல்லாம் மனிதர்கள் இலகுவாக பற்றி கொள்ள வேண்டும் என்றால் அது அந்த மதத்தை போதிக்கக்கூடிய மத குருமார்களின் கைகளில் தான் இருக்கும். எனவே எல்லா மதங்களும் அடிப்படையிலே அன்பை போதிக்கும் போது இன்றைக்கு இந்த சமுதாயத்திலே அன்பு குறைந்து செல்கிறது என்றால் இந்த மதங்கள் இருக்கக்கூடிய அன்பை கடத்தக்கூடிய மத குருமார்கள் எங்கோரு இடத்திலே பிழைவிடுகிறார்கள் என்பதை ஏற்றுத்தான் ஆகும். அதிலும் எங்களுடைய Ilankai நாட்டிலே வந்து இந்த பௌத்த தேரர்களுடைய அந்த பௌத்த மதகுருமார்களுடைய செயற்பாடுகள் என்பது முகம் சுளிக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. அவர்கள் தங்களுடைய இனவாத மதவாத கொள்கைகளை கொப்பளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு காலமும் தமிழர்கள் மீது கொப்பளித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு தங்களுடைய இனத்துக்குள்ளேயே அந்த இனவாத மதவாத கருத்துக்களை கொப்பளிக்க தொடங்குகிறார்கள். அண்மையிலே பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்களை அண்மையிலே தேரர் ஒருவர் விமர்சித்திருக்கக்கூடிய விடயம் அல்லது அரச வரமுறைகளை தாண்டி இந்த போலீசாரை வந்து திருவண்ணாமலையிலே கன்னத்திலே அறைந்திருக்கக்கூடிய விடயம், இப்படி பல்வேறுபட்ட விடயங்கள். ஆனால் இன்னும் சில பௌத்த தேரர்கள் வந்து போற்றுதற்குரியவர்களாக இருக்கிறார்கள். உண்மையான கௌதம புத்தனுடைய அன்பை அறத்தை போதிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், மௌனத்தை போதிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், எதிலுமே பற்றற்ற நிலையிலே இருக்க வேண்டும் என்று புத்தர் கூறியதை கூறியிருக்கிறார்கள். ஆனால் இன்னும் பலர் இந்த பழைய அரசுகள் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய முன்னுரிமை, அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த அதிகாரம் அல்லது அவர்கள் அந்த அதிகாரத்தால் ஏற்படக்கூடிய ஆணவத்தால் இன்றைக்கும் வரைக்கும் பல பௌத்த தேரர்கள் இந்த இனவாத மதவாத கருத்துக்களை உமிழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எனவே இவர்களிடம் மத போதனைகளை பெறப்போவர்கள் அல்லது இவர்களுடைய மத போதனைகள் மத சிந்தனைகளை ஏற்று வளரக்கூடிய அடுத்த சந்ததி அல்லது இந்த சந்ததி அல்லது இவர்களுடைய வழிகாட்டுதலில் அந்த வழிகாட்டுதலில் கௌதம புத்தனுடைய போதனைகளை பின்பற்றக்கூடியவர்கள் அல்லது பௌத்த மதத்தை வழிபடக்கூடியவர்கள் இவர்களை போன்ற ஒரு மதவாதிகளாகத்தான் உருவாக்கப்படுவார்களே தவிர அவர்கள் அவர்களுக்குள்ளே மனிதம் நிறைந்திருக்குமானால் அந்த கேள்விக்கு நிச்சயம் விடை இல்லை என்றுதான் வரக்கூடியதாக இருக்கும். எனவே மதகுருமார்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். நீங்கள் எதை மதம் என்று எது போதனைகள் என்று காண்பிக்கிறீர்களோ அதைத்தான் உங்களை பின்பற்றுபவர்கள் எடுக்கப் போகிறார்கள். எனவே அன்பையும் அறத்தையும் போதிக்க வேண்டிய இடத்திலே நீங்கள் மதவாதம் இனவாதத்தை கொப்பளிக்காதீர்கள். இவ்வளவு காலமும் ஒரு சிறுபான்மை இனம் என்ற ரீதியிலே எங்கள் மீது கொப்பளித்துக் கொண்டிருந்தது. ஆனால் இன்றைக்கு உங்கள் இனத்துக்குள்ளே இதை கொப்பளிக்கக்கூடியது இந்த நாட்டினுடைய எதிர்காலத்தை சீரழிக்கக்கூடியதாகத்தான் இருக்க போகிறது. இந்த நாடு எங்கனம் உய்யும் என்ற கேள்வி எங்களுக்கும் இருக்கிறது.
கட்டாயம் கூறியிருந்தீர்கள், ஒரு மனிதனை வந்து வாழ்வாங்கு வாழ்வதற்கு வந்து இந்த சமயங்கள் அல்லது போனால் மதங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு வழிகாட்டியாக இருக்கின்றது. எங்களுடைய சமயங்களை பின்பற்றி நாங்கள் நடக்கின்ற பொழுது வந்து ஏலவே சொன்னதை போல வந்து நாங்கள் மற்றவரிடத்தில் எவ்வாறு கதைக்க வேண்டும், அன்பாக பழகுதல், விட்டு கொடுத்தல், இவ்வாறான பண்புகள் எங்களுக்குள்ளே வந்து ஊட்டி அவர்கள் தந்தாலுமே, இந்த மத தலைவர்கள் ஊட்டி தந்தாலுமே வந்து அவர்கள் எவ்வளவு தூரத்திற்கு வந்து இவ்வாறான பண்புகளை வந்து கடைபிடிக்கிறார்கள் என்பது சற்று கேள்விக்குறியான விடயம்தான். கூறியதை போல வந்து எல்லா மதத்துக்கு மதத்தினுடைய அந்த இறைவனுடைய போதனைகளை கடத்தி செல்பவர்களாக இந்த மத தலைவர்கள் தான் வந்து காணப்படுகிறார்கள். ஒரு ஊடகமாக கடவுளுக்கும் அல்லது போனால் மக்களுக்குமான ஒரு ஊடகமாக வந்து இந்த மத தலைவர்கள் காணப்படுகிறார்கள். இந்த மத தலைவர்கள் எவ்வளவு தூரம் வந்து சரியாக நடக்கிறார்கள் என்று பார்த்தால் அதுவுமே ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறிதான். குறிப்பாக வந்து இந்த மதம் சார்ந்த பிரச்சனைகள் தொடர்பாக வந்து வடக்கு மாகாணம் பல பிரச்சனைகள் எதிர்நோக்கி இருக்கின்றது. ஒவ்வொரு இடங்களிலுமே வந்து பல பிரச்சனைகள் எதிர்நோக்கி இருக்கின்றோம். குறிப்பாக வந்து வெடுக்குநாரி மலையாக இருக்கலாம், அல்லது போனால் யாழ்ப்பாணம் திசவிகாரையாக இருக்கலாம். இவ்வாறாக வந்து ஒவ்வொரு இடங்களிலுமே வந்து நாங்கள் இந்த மதம் சார்பான பாரிய பல பிரச்சனைகளை வந்து எதிர்கொண்டிருந்தோம். குறிப்பாக நாங்கள் இந்த அரசு சார்ந்த சட்டங்கள் அல்லது விதிமுறைகள் ஒழுங்குமுறைகளை பார்த்தோமானால் வந்து பௌத்த மதம் சார்ந்த மத தலைவர்களுக்கு ஒரு விதமான சட்ட ஒழுக்காற்று நடவடிக்கைகள், அதே நேரம் வந்து இந்து மதம் சார்ந்த தலைவர்கள் மத தலைவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒழுக்காற்று சட்ட நடவடிக்கைகளை பார்த்தோமானால் அது ஒரு வேறு விதமாக இருக்கின்றது. குறிப்பாக வந்து அண்மையில் இந்த திசவிகாரையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தின் போது வேலன் சுவாமி கைது செய்யப்பட்ட அந்த ஒரு காணொளி வந்து சமூக ஊடகங்களில் வந்து ஒரு வேகமாக பரவியதை காணக்கூடியதாக இருந்தது. ஒரு மத தலைவர், குறிப்பாக வந்து பௌத்த மதத்திற்கு எவ்வாறான ஒரு மத தலைவர் காணப்படுகிறாரோ அதை போலத்தான் வந்து இந்து மதத்திற்கான ஒரு மதம் சார்ந்த மதம் சார்ந்த ஒரு தலைவராக வந்து வேலன் சுவாமி காணப்படுகிறார். அவரை அந்த கைது செய்த நட தொனி அல்லது போனால் அந்த கைது செய்த முறையை பார்த்தோமானால் எல்லோரையுமே வந்து கொஞ்சம் முகம் சுளிக்க வைக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கின்றது. திட்டமிட்ட செயல்கள் அல்லது போனால் திட்டமிட்ட சதியாக இருந்தாலுமே வந்து உங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற மத தலைவர்களுக்கு நீங்கள் கொடுக்கின்ற அந்த ஒரு முக்கியம் அல்லது போன அவர்களுக்கு கொடுக்கின்ற ஒரு மரியாதை வந்து இந்த மதத்தில் இருக்கின்ற அந்த தலைவர்களுக்கு நீங்கள் கொடுக்கவில்லை. இது தொடர்பாக வந்து பல விமர்சன கருத்துக்கள் சமூக ஊடகங்களில் பரவினாலும் அது ஒரு யதார்த்தமான உண்மைதான். இரு இருவருக்குமே வந்து ஒரே மாதிரியான ஒழுங்குமுறைகள் மரியாதையை வந்து கொடுக்கவில்லை. இதுவே வந்து இதுவே வந்து ஒரு பாரிய ஒரு பிரச்சனைக்கு உட்படக்கூடிய ஒரு விடயமாகத்தான் காணப்படுகின்றது. இது ஒரு உதாரணமாகத்தான் இருக்கின்றது. இந்த பிரச்சனை நாங்கள் கண்கூடாக யாழ்ப்பாணத்திலே பார்த்தபடியால் வந்து எங்களுக்கு தெரிகின்றது. இதே போல வந்து பல பிரச்சனைகள் பல இடங்களிலேயுமே நடைபெற்று கொண்டுதான் இருக்கின்றது. இந்த ஒரு சமூகத்தில் நாங்கள் ஒரு மனிதர் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதற்கு வந்து ஒரு உதாரணமாக இருக்கக்கூடிய இந்த மத தலைவர்களை வந்து தங்களுக்கு ஒரு முரணான விடயங்கள் செய்கின்ற பொழுது அதை பின்பற்றுகின்ற அதே வழியில் வருகின்ற அந்த மக்களுமே வந்து அவ்வாறான விடயங்களை தான் பின்பற்றுவார்கள். குறிப்பாக இந்த பௌத்த மத தலைவர்கள் வந்து எவ்வாறான விடயங்களை பின்பற்றுகிறார்களோ அதை பார்த்து வளர்ந்த அந்த மக்கள் வந்து இன்னும் மோசமாக வந்து சித்தரிக்கப்படக்கூடிய ஒரு தன்மைதான் காணப்படுகின்றது. எனவே வந்து இந்த மத தலைவர்கள் சமூகத்தில் இருக்கிற மக்களை உங்களுக்கு ஏற்ற விதத்தில் வந்து நீங்கள் திரிவுபடுத்தாமல் வந்து உங்களுடைய மதத்தில் எவ்வாறான விடயங்கள் வந்து கூறப்பட்டிருக்கின்றதோ அந்த விடயத்தை வந்து உங்களை பின்பற்றுகின்ற அந்த மக்களிடத்தை நீங்கள் காட்டுகின்ற பொழுது அவர்களும் ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்து கொள்வார்கள். ஏனென்றால் எங்களுடைய நாடு குறிப்பாக வந்து ஒரு பல் சமூகம், ஒரு பல்லின மக்கள் வாழ்கின்ற ஒரு பிரதேசம். இங்கே வந்து இனியும் வந்து இனம் சார்ந்த, மதம் சார்ந்த, மொழி சார்ந்த பிரச்சனைகள் இல்லாமல் சற்று நிம்மதியாக வாழ்வதற்கு தளர் வாழ்வதற்கேற்ற ஒரு சூழலை வந்து நாங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். நிச்சயமாக
நிச்சயமாக இந்த சமயம் என்பது ஒரு மனிதர்களுக்கு, ஒரு மதத்துக்கு, ஒரு மொழிகளுக்கு வேறுபட்டு இருந்தாலும் ஆனால் அடிப்படை சமயங்கள் எல்லாமே வந்து இந்த அன்பின் அடிப்படையில் தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதை தாண்டி இந்த தையிட்டி பிராட்சி பிரச்சனையிலும் நாங்கள் அடிக்கடி கூறிக்கொள்ளக்கூடிய விடயம், இந்த தையிட்டி பிரச்சனையை அது தமிழர்களுடைய பிரச்சனையாகத்தான் பார்க்க வேண்டுமே தவிர ஒரு இந்து மதம் சார்ந்தவர்களாக அல்லது ஒரு இன்னொரு மதம் சார்ந்தவர்கள் அல்லது இந்து மதம் பௌத்த மதம் சார்ந்தவர்களாக அவர்களுக்கு உள்ள பிரச்சனை அல்லது இரு மதங்களுக்கு மாத்திரமான பிரச்சனையாக ஒருபோதும் பார்க்கக்கூடாது. அது தமிழர்களுடைய அடிப்படை பிரச்சனையாக நாங்கள் பார்க்க வேண்டும். குறிப்பாக இந்த வேலன் சுவாமிகளுடைய கைதோடு கூட நாங்கள் பல இடங்களிலே பத்திரிகைகள் ஆசிரியர்களும் இந்த விடயங்கள் வந்திருந்தது. வேலன் சுவாமிகளுடைய கைது என்பது ஒரு இந்து மதத்துக்காக சென்று போராடி ஒருவர் கைது செய்யப்பட்டார் என்று எந்த இடத்திலுமே வந்து ஏனைய மதக்காரர்களுக்கு அந்த விடயம் போய் சேரக்கூடாது. அடிப்படையில் அவர் ஒரு தமிழராக தங்களுடைய தமிழர்கள் உரிமைக்காக அந்த இடத்துல இந்த போராட்டத்திலே பங்கெடுத்தார் என்றுதான் வர வேண்டுமே தவிர அவர் அணிந்திருக்கக்கூடிய ஆடை, அவருடைய அந்த தோற்றம் எல்லாமே வந்து ஒரு சைவ சமயத்துக்காக இந்து மதத்துக்காக அந்த விகாரைக்கு எதிராக போராடினார் என்றும் ஒருபோதும் பிரதிபலிப்பதற்கான வாய்ப்பை நாங்கள் ஏற்படுத்திவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் தனியே அப்படியான இதில் செல்லும்போது இந்து மதம் பௌத்த மதத்துக்கான பிரச்சனையாக மாறிவிடும். எனவே அப்படியான போராட்டங்களுக்கு மதகுருமார்கள் செல்லுகிறார்களாக இருந்தால் கட்டாயம் அனைத்து மதகுருமார்களையும் இணைத்ததாக அந்த மதகுருமார்களுடைய பிரசன்னம் இருக்கணும். அதுதான் இது மதம் சார்ந்த பிரச்சனையில் ஒரு இனம் சார்ந்த பிரச்சனை, அந்த இனத்தினுடைய உரிமை சார்ந்த பிரச்சனை. குறிப்பாக அடிப்படையில் தமிழக நாங்கள் அந்த போராட்டத்துக்கு போகும்போது ஒரு இந்து மதகுருமாரோடும் ஒரு கிறிஸ்தவ மதகுருமார் அல்லது இஸ்லாமிய மதகுருமாரும் சென்றால் அல்ல அது சிறுபான்மை இனத்தினுடைய உரிமைக்கான பிரச்சனையாக இருக்கிறது என்று விளங்கிக் கொள்ளக்கூடியது. அல்ல ஒரு மதத்தை மாத்திரம் பிரதிநிதித்துவம் செய்யக்கூடிய ஒரு மதகுருமார் சென்றால் பௌத்த மதத்துக்கு எதிராக இந்த மத குருமார்கள் கிளம்புகிறார்கள் என்று தூண்டி விடுவதற்கு இங்கே பலர் இருக்கிறார். சமூக வலைதளங்களிலே சாதாரணமாக இன்றைக்கு லைக்ஸுக்கு வியூவர்ஸுக்கு அலையக்கூடியவர்கள் சின்னனாக தோறிவிடக்கூடிய ஒரு தீப்பொறி மிகப்பெரிய மதவாத பிரச்சனை இங்கே உருவாக்கக்கூடியதாக இருக்கும். அல்ல எதிர்கட்சிகள் இன்றைக்கு அப்படி இருக்கிறது. அப்படி இருக்கும்போதும் இந்த பிரச்சனை இவ்வளவு காலமும் இனவாதத்தை பற்றி அரசியல் செய்தவர்கள் இங்கே மதவாதத்தை தூக்க மாட்டார்கள் என்பதற்கு எந்த வரையறையும் இல்லை. எனவே இந்த விடயங்களில் நாங்கள் தான் கொஞ்சம் கவனமாக இருந்தோம். யார் எப்படி இந்த பிரச்சனைகளை தூண்டினாலும் அடி வாங்கக்கூடிய இனமாக நாங்கள் தான் இருந்து கொண்டிருக்கோம். எனவே எவ்வளவோ அழிவுகளை சந்தித்திருக்கிறோம். இனியும் இந்த விடயங்களிலே கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். மத குருமார்கள் அடிப்படை அறம் என்பதை இழக்காமல் உங்களுடைய செயற்பாடுகளில் ஈடுபட்டுக் கொள்ளுங்கள் என்பதையும் நாங்கள் கூறக்கூடியதாக இருக்குது. அதை தாண்டி கௌதம புத்தருடைய போதனை அடிப்படையிலே அமைதி, மனிதன் பற்றற்ற நிலையில் இருக்க வேண்டும், இந்த ஆசாபாசங்களை துறக்க வேண்டும். ஒரு அரசனாக இருந்தவர் எல்லாவற்றையும் துறந்துவிட்டு ஒரு மரத்தடியில் எப்படி ஞானம் பெற்றார், அதுதான் கௌதம புத்தருடைய போதனையாக இருக்கு. அதெல்லாம் விட்டுவிட்டு அந்த போதனையை பின்பற்றக்கூடியவர்களை தாண்டி அந்த போதனையை போதிக்கக்கூடியவர்கள் இப்படியான செயற்பாடுகள் ஈடுபடுவதுதான் மிகுந்த மன வருத்தமாக. இது எதுவாக இருந்தாலும் பல பௌத்த பிக்குகள் இந்த இன்றைக்கும் ஜீவகாருண்யத்தோடு கௌதம புத்தரின் போதனைகளை தங்களுக்குள்ளேயே அப்படியே உள்வாங்கியவர்களாக அதை தங்களுடைய சீடர்களுக்கு போதிப்பவர்களாக இருக்கும் போதும் தேரவாத கொள்கை என்பது Ilankai யிலே பாரிய நீண்டகால பிரச்சனையாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பது மனவேதனை தரக்கூடிய விடயமாக இருக்கிறது. எனவே இந்த நாங்கள் ஏற்கனவே கூறுவது போல நாங்கள் எங்களுடைய பக்கம் பார்த்தாலும் தமிழர்கள் நாங்கள் அடிப்படையிலே தமிழர்களாகத்தான் இருக்கிறோம். அதற்கு பிறகுதான் எங்களுக்கு மதங்கள் இருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் எங்களை மாற்றிக் கொள்வதற்கு அல்லது நாங்கள் பின்பற்றி செல்வதற்கு ஒரு மார்க்கமாக நாங்கள் கிறிஸ்தவ மதத்தையோ அல்லது இந்து மதத்தையோ தெரிவு செய்தவர்களாக இருக்கலாம். ஆனால் அடிப்படையில் நாங்கள் தமிழர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய தேவை எங்கள் எல்லாருக்கும் இருக்கிறது. தையிட்டிக்கு விகாரைக்கு எதிராக போராடு, சட்டவிரோத விகாரைக்கு எதிராக போராடுகிறார்கள் என்றால் அது இந்துக்களுடைய பிரச்சனை, சைவர்களுடைய பிரச்சனை என்று நாங்கள் விட்டுவிட முடியாது. அது தமிழர்களுடைய பிரச்சனை என்ற அடிப்படை விளக்கத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஏனென்றால் இன்றைக்கு தைப்பொங்கல் தினம் வரப்போகுது. எத்தனையோ தேவாலயங்களிலே தைப்பொங்கல் தினத்திலே பொங்கல் பொங்குவதை நாங்கள் பார்த்திருக்கிறோம் என்றால் அப்ப தைப்பொங்கலுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் என்ன சம்பந்தம் என்ற கேள்வியை நீங்கள் கேட்டுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் அது உழவர்களுக்கான பண்டிகை. தமிழர்கள் நாங்கள் எல்லோருமே உழவர்களாக இருக்கிறோம், கிறிஸ்தவர்களும் இருக்கிறார்கள், எங்களுடைய இந்துக்களும் இருக்கிறார்கள். அப்படி நாங்கள் அப்ப அடிப்படையிலே நாங்கள் தமிழர்களாகத்தான் இருக்கிறோம். எனவே இந்த பண்டிகைகளை வைத்து சமய அனுஷ்டானங்களை வைத்து தமிழர்களுக்குள் இருக்கக்கூடிய பிரிவினைகளை பேசி ஊதி அவற்றை பெருசாக்காதீர்கள். அடிப்படையில் நாங்கள் தமிழர்கள் என்ற உண்மை தன்மையை விளங்கிக் கொள்ளுங்கள். எனவே மதங்கள் மனிதனை இன்னும் பூரணப்படுத்துவதற்காகவும் மனிதனை மனிதனாகவும் இந்த மண்ணிலே நல்ல பங்கு அவனை வாழ வைப்பதற்குமான அடிப்படை காரணிகளாக இருக்க வேண்டும். அந்த மதத்தினுடைய கொள்கைகளை அச்சு பிசகில்லாமல் மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்த்து அந்த மதம் கூறக்கூடிய அடிப்படை உண்மை அறத்தை அந்த அதை பின்பற்றக்கூடிய மக்களை பின்பற்ற வைப்பதற்கான வழிகளை மாத்திரம் சமய தலைவர்கள் செய்ய வேண்டுமே தவிர இனவாதம் மதவாதம் பேசி அல்லது ஆரோக்கியமற்ற விடயங்களை இந்த சமுதாயத்திலே கொடுத்து மதங்களுக்கு இருக்கக்கூடிய புனிதத்தன்மையை கெடுத்து விடாதீர்கள் என்பதை கூறிக்கொண்டும் நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாம், நான் உங்களிடம் ஹரிஹரன் மற்றும் நன்றி.
ரோஹிணி அருந்தவ செல்வம். நன்றி நேயர்களே.